செடியை நல்லா கை தட்டுமேன்னு பார்த்தா கைத்தட்டா பார்த்தா கட்சியாக தான் தட்டுறான், வாங்குற கையெல்லாம் தட்ட மாட்டேங்குது. பையும் அரிசியும் அதே போல் பணமும் அங்கே வந்து கொடுத்தாங்க. இதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடலூர் பகுதியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் MRK Panneerselvam அப்பகுதியில் வெள்ள நிவாரணத்தை முறையாக வழங்கியதே திமுகவின் சாதனை என கூறியுள்ளார்.
ஆனால் இப்போ வந்து ஒரே இடத்திலே மக்களை சந்தித்து மக்களை நாடி மாவட்ட நிர்வாகம் வர சாதனையை நம்முடைய முதலமைச்சர் செய்து கொடுக்கின்றார் எனவே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு நல்லா கை தட்ட மாட்டீங்களே? இப்ப செடியை நல்லா கை தட்டுமேன்னு பார்த்தா கைத்தட்டா பார்த்தா கட்சியாக தான் தட்டுறான், வாங்குற கையெல்லாம் தட்ட மாட்டேங்குது. வாங்குற கையெல்லாம் இப்போ கூட கேட்டேன், நான் திருவந்திபுரம் வந்தாலும் வரும்போது கேட்டேன், என்ன பணம் வந்துச்சா? அதுக்கு எந்த பணம் தெரியாமல் முழிக்குது. அதான் நிறைய பணம் வாங்கிட்டு இருக்கேன். கேட்டால் கலைஞர் பணம் கேட்டால் மகளிர் பணம் வந்துட்டு இருக்கு, அப்புறம் மகளிர் குழு பணம் வந்துட்டு இருக்கு, அப்புறம் வெள்ள நிவாரண பணம் வந்துட்டு வந்து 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 எப்படி எப்படி பாரியா வெள்ள நிவாரண பணம் இந்த ஊரில் வந்துருக்கா, வந்துச்சா இல்லையா? சொன்ன கொஞ்சம் மகிழ்ச்சியா சொன்னா நல்லா இருக்கும். வந்துச்சா இல்லையா? ஆமாம், வீடு தேடி எல்லாம் பையும் போர்வையும் பையும் அரிசியும் அதே போல் பணமும் அங்கே வந்து கொடுத்தாங்க. இதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதையெல்லாம் இங்கே இப்போ வந்து இப்போ சொல்லி நினப்பு மூட்டம் அதுக்கு மீறி இப்போ மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு திட்டத்தை துவக்கிற நிகழ்ச்சியிலே உங்களெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.